வைணவர்களை பொறுத்தவரை அது அந்த சாட்சாத் அந்த பெருமாளினுடைய திருப்பாதங்களையே குறிக்கிறது. om namah shivaya என்று சொல்லி நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும் இந்த திருநீற்றினை. அந்த டவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அப்படியே அப்சர்வ் பண்றது இல்லையா, அந்த ஈர்த்து கொள்ளக்கூடிய ஏரியலாக இந்த பகுதியானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை வாங்கி செயல்படுத்துகின்ற இடமாக இந்த நெற்றி பகுதியானது செயல்படுகிறது. ஜெயா டிவி நேயர்களுக்கு நமஸ்காரம். arthamulla aanmegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நாம் என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அவர் என்ன கேட்டிருக்கார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சைவர்கள் நெற்றியிலே விபூதி பட்டையையும் வைணவர்கள் திருமண்ணும் அணிந்து கொள்கிறார்களே, இதற்கான தத்துவங்களை விளக்கி சொல்லுங்களேன் என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. இந்த நெற்றியிலே திருநீறு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இந்த விபூதி பட்டை ஆகட்டும், அதாவது இது ஒரு சாம்பல் என்பது எல்லோரும் அறிந்ததுதான். அதுபோல திருமண் என்பதும் மண்ணிலிருந்து எடுக்கக்கூடியதுதான். இவை அனைத்துமே எதனை உணர்த்துகிறது என்று சொன்னால், நாம் அனைவரும் இதுபோல் ஒரு நாள் மண்ணோடு மண்ணாகி போவோம் அல்லது சாம்பலாகி போவோம். ஆக இந்த உலகத்திலே எந்த விதமான ஆணவமும் அகம்பாவமும் இன்றி வாழ வேண்டும் என்பதை நினைவூட்டுவதற்காகத்தான் என்று மேலோட்டமாக சொல்லி வைத்தார்கள். இது போக ஒரு அடிப்படையான விஷயம் என்ன தெரியுமா, பிரதானமான விஷயம் என்ன தெரியுமா, தான் என்கின்ற அந்த அகம்பாவம் இன்றி வாழ வேண்டும். அதாவது அகம்பாவம், கர்வம், கன்மம் ஆகிய இந்த மும்மலங்களையும் நான் நீக்க வேண்டும் என்பதற்காகத்தான். இவை இல்லாமல் மும்மலங்கள் என்றே சொல்கிறார்கள். இந்த மூன்று குணங்களும் மிகவும் குறையை தரக்கூடியது. இந்த குணங்கள் இல்லாமல் நான் வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த திருநீற்றினை மூன்று பட்டையாக அணிந்து கொள்கிறார்கள் நெற்றியிலே. அதை எதுக்கு சார் நெற்றியிலே அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொருவருடைய உடம்பிலுமே ஒரு பதினாறு இடங்களிலே அணிந்து கொள்ள வேண்டும். பிரதானமாக இந்த நெற்றி பகுதியிலே அணிந்து கொள்ள வேண்டும் சொல்றார். ஏன் என்று சொன்னால், வெளியிலிருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜி, அந்த சக்திகளை எளிதாக அப்படியே ஈர்த்து கொள்ளக்கூடிய திறன் என்பது இந்த தலைப்பகுதிக்கு உண்டு. இதைத்தான் நம்முடைய அந்த ஏரியல் அப்படிங்கிற மாதிரியே கூட எடுத்துக்கலாம். அந்த டவர் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, அப்படியே அப்சர்வ் பண்றது இல்லையா, அந்த ஈர்த்து கொள்ளக்கூடிய ஏரியலாக இந்த பகுதியானது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதனை வாங்கி செயல்படுத்துகின்ற இடமாக இந்த நெற்றி பகுதியானது செயல்படுகிறது. ஆக இந்த நெற்றியிலே நாம் இந்த மூன்று பட்டைகளை இட்டுக் கொள்ளும் பொழுது அந்த திருநீரு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மந்திரமாவது நீரு வானவர் மேலது நீரு என்றே நமக்கு ஞான சம்பந்த பெருமான் அதை வெகு சிறப்பாகவே சொல்லி இருப்பார். அப்படி அந்த திருநீற்றினை நெற்றியிலே அணிந்து கொள்ளும் பொழுது தான் என்கின்ற அகந்தையானது அழிந்து விடுகிறது. கர்வம் என்பது வருவதே இல்லை. அதுபோல கன்மம், மற்றவர்கள் மேல் ஒரு விதமான ஒரு பொறாமை குணம் என்பது வருகிறது அல்லவா, அந்த குணமும் அழிந்து போகிறது என்று சொல்கிறார்கள். அதனாலதான் அதை இட்டுக்கொள்ளும் பொழுது எப்படி மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அந்த பஞ்சாட்சர மந்திரம் om namah shivaya என்று சொல்லி நெற்றியிலே இட்டுக்கொள்ள வேண்டும் இந்த திருநீற்றினை. இன்னும் ஒரு சில பேர் அந்த மந்திரம் தெரிந்திருந்தால், அதாவது வேத மந்திரத்தை கற்றவர்கள் எப்படி சொல்வார்கள் சொல்லி பார்த்தோம்னா, திரியம்பகம் என்றே சொல்லுவார்கள். திரியம்பகம் யஜாமஹே சுகந்திம் புஷ்டிவர்தனம் உர்வார்கோ வெந்தனான் மிருத்யோர் முக்ஷீயமாமிருதாத் என்ற அந்த மந்திரத்தினை சொல்லி அணிந்து கொள்வார்கள். எப்படி ஒரு வெள்ளரி பழமானது அது பழுத்த உடனேயே அந்த கொடியிலிருந்து தானாகவே கழன்று வந்து விடுகிறதோ, அதுபோல் நானும் இந்த உலக பந்தங்களிலிருந்து தானாகவே கழன்று கொள்ள வேண்டும். இந்த உலக பந்தங்களின் மேல், இந்த உலக மாயைகளின் மேல் எனது பற்றினை வைக்கக்கூடாது என்கின்ற அந்த உயரிய பொருளுடைய அந்த மந்திரத்தை சொல்லித்தான் இந்த திருநீற்று சாம்பலை நெற்றியிலே இட்டுக் கொள்வார்கள். இந்த சாம்பலை இட்டுக் கொள்ளும் பொழுது நாமும் ஒரு நாள் இது போல சாம்பலாகித்தான் போவோம். ஆக இந்த உலகத்திலே எதன் மீதும் அதிகப்படியான பற்றினை வைக்கக்கூடாது என்கின்ற அந்த தத்துவத்தினைத்தான் இந்த விபூதி பட்டையானது உணர்த்துகிறது. இதற்கு ஒருபடி மேலே ஒருபடி மேலே என்று சொல்வதை விட வைணவ பெருமக்களை பொறுத்தவரை அவர்கள் எப்படி தெரியுமா சிந்திப்பார்கள்? இந்த உலகத்திலே அனைத்துமே அந்த புருஷோத்தமன் தான், அந்த புருஷர்களிலேயே உத்தமனாக இருக்கக்கூடிய அந்த பெருமாள் தான் நம்மை இயக்கிக் கொண்டிருக்கிறார். அவருடைய திருப்பாதங்களையே நான் என்னுடைய நெற்றியிலே சுமக்கிறேன் என்பது போலத்தான் அந்த நெற்றியிலே நாமத்தை இட்டுக் கொள்கிறார்கள் அல்லவா, அந்த திருமண்ணை இட்டுக் கொள்கிறார்கள் அல்லவா, அது எதனை குறிக்கிறது என்று சொன்னால் வைணவர்களை பொறுத்தவரை அது அந்த சாட்சாத் அந்த பெருமாளினுடைய திருப்பாதங்களையே குறிக்கிறது. அதாவது பெருமாளானவர் பள்ளி கொண்டிருக்கிறார், அவர் படுத்து கொண்டிருக்கும் பொழுது அவருடைய அந்த பாதங்களிலே தங்களுடைய நெற்றிகளை பதிக்கிறார்கள். அப்படி பதித்து தங்களுடைய நெற்றிகளிலே அவருடைய பாத சுவடினை வைத்துக் கொள்கிறார்கள். அவருடைய பாத சுவடானது என்னுடைய தலையிலே இருக்கும் பொழுது, என்னுடைய நெற்றியிலே இருக்கும் பொழுது நான் நல்லபடியாக செயல்படுவேன், அவருடைய பாதமானது என்னை நல்லபடியாக வழி நடத்துகிறது என்கின்ற அந்த தத்துவத்தினை பின்பற்றுகிறார்கள். நிறைய ரங்கநாத பெருமாள் கோவில் எல்லாம் பார்த்தோம்னா ரங்கநாதனுடைய திருவடிகள்னு சொல்லிட்டு தனியாவே வச்சிருப்பான். அந்த திருவடிகளின் மேல் இவர்கள் தங்கள் தலைகளை கொண்டு போய் வைத்து நமஸ்கரிப்பார்கள் தெரியுமா? அந்த தாத்பரியத்தினைத்தான் அந்த திருமண்ணானது குறிக்கிறது. இப்படி அதாவது வைணவர்களை பொறுத்தவரை அந்த சரணாகதி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த சரணம், இறைவனினுடைய சரணம், அந்த பாத சரணங்கள் தான் எனக்கு கதி என்று சொல்லி அவருடைய பாதத்திலேயே எவர் ஒருவர் சரணாகதியை அடைந்து விடுகிறார்களோ அவர்களை இறைவன் காப்பாற்றுகிறான் என்கின்ற அந்த உயரிய தத்துவத்தை முன்னிறுத்தித்தான் இவர்கள் நேரடியாகவே அந்த பாதங்களை நெற்றியிலே பதித்துக் கொள்கிறார்கள். அதைத்தான் அந்த திருமண் என்பதும் காட்டுகிறது. அந்த மண்ணிலே, அந்த பூமியிலே இறைவனினுடைய பாதமானது பட்டிருக்கிறது. அந்த மண்ணை எடுத்து நான் நெற்றியிலே இட்டுக் கொள்ளும் பொழுது எனக்குள்ளாக இருக்கின்ற அந்த ஆணவமானது முற்றிலும் அழிந்து விடுகிறது. அங்கேயும் அதே தாத்பரியம்தான். அதாவது ஆணவம், கர்வம் மற்றும் கன்மம் ஆகிய இந்த மூன்று துர்குணங்களும் எங்களை விட்டு அகன்று விட வேண்டும் என்பதுதான் அந்த சைவர்கள் அந்த விபூதி பட்டையினை அணிந்து கொள்வதற்கும் வைணவர்கள் அந்த திருமண்ணை இட்டுக் கொள்வதற்குமான தாத்பரியம் என்பது அதுதான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை உயரிய சிந்தனையை நம்முடைய முன்னோர்கள் வைத்திருக்கிறார்கள் அல்லவா? இது போன்ற சந்தேகங்கள் உங்களுடைய மனதிலே தோன்றலாம். உங்கள் மனதிலே தோன்றக்கூடிய சந்தேகங்களை கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்புங்கள். நம்முடைய arthamulla aanmegam பகுதியில் அவை பற்றி விரிவாக விவாதிக்கலாம். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.